பொதுத்தமிழ்இலக்கியம். குறவஞ்சி நாடகங்கள் தோன்றிய காலம் நாயக்கர் காலம். திருமறைக்காட்டுப் புராணம் என அழைக்கப்படுவது வேதாரண்ய புராணம். கலித்தொகையில் கடவுள் வாழ்த்தினைச் சேர்த்து எத்தனை பாடல்கள் அமைந்துள்ளது? நூற்றி ஐம்பது. இசை ஆயிரம், உலாமடல் முதலிய நூல்களை எழுதியவர் யார்? ஜெயங்கொண்டார். இயற்கை இன்பக் களம் என அழைக்கப்படுவது கலித்தொகை. உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? குறுந்தொகை. முதன் முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாகக் கருதப்படும் நூல் எது? ஐங்குறுநூறு. செய்யுள் வடிவில் எழுதப்படும் கடித வகை கலம்பகம். தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரை என்று பாடியவர் யார்? நல்லூர் நத்தனார். கலிங்கத்துப்பரணியில் அமைந்துள்ள தாழிசைகளின் எண்ணிக்கை ஐந்நூற்று தொண்ணூற்று ஒன்பது.